புதுக்கோட்டை மாவட்டம் அதிமுக கோட்டை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர்கள், முதலமைச்சர் அனைவரும் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். அந்த கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும். 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சி அமைக்கின்ற தேர்தலாக இருக்கும். இன்றைய தினம் இந்த புதுக்கோட்டையில் நடைபெறுகின்ற இந்த எழுச்சி பயணமே தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இன்றைக்கு புதுக்கோட்டை இந்த நகரம் மாநகராட்சி ஆக்கியிருக்கிறாங்க. அதுல நாங்கள் எந்த கருத்து மாறுபாடும் இல்லை. அதே நேரத்தில் புதுக்கோட்டையை ஒட்டியுள்ள பல்வேறு ஊராட்சிகள், சுமார் 11 ஊராட்சிகள் இந்த நகராட்சியோட இணைச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த நகராட்சியோட இணைக்கின்ற பொழுது அதுக்கு வீட்டு வரி உயர்த்துவாங்க, அப்புறம் குடிநீர் வரி உயர்த்துவாங்க. இப்படி எல்லா ஒரு வீடு கட்டுறதா கூட எங்க அனுமதி வாங்க வேணும், பெரிய கடினம். 100 நாள் வேலை திட்டம் போச்சு. 100 நாள் வேலை திட்டம் நம்முடைய தாய்மார்களுக்கு போச்சு. மாநகராட்சியோட இந்த ஊராட்சிகள் இணைத்த காரணத்தினால அவர்களுக்கு கிடைக்கப்படுகின்ற பலன் பயன் முற்றிலும் இழந்து விட்டார்கள். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? என்ன உங்களுக்கு அவசியம்? மாநகராட்சி ஆக்குகிறாங்க, வேண்டாங்களே. மாநகராட்சி ஏற்கனவே நகராட்சி மாநகராட்சி தர உயர்த்துங்கள். இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் 100 வேலை வேலை திட்டத்தை பயன்படுத்தி அவர் வாழ்க்கையை அமைத்திருக்கின்றார்கள். அவர்கள் பாதிக்கின்ற அளவிற்கு 11 ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைக்கிறதுக்கு மக்களை வாட்டி வைக்கின்ற அரசு தேவையா? அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த புதுக்கோட்டை மாவட்டம் வறட்சியான பகுதி. இந்த வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள், பொதுமக்கள் வளமோடு செழிப்போடு வாழ வேண்டும் என்பதற்காக காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசு. 14,400 கோடி அந்த திட்டத்தை கொண்டாந்தோம், அறிவிச்சோம். முதற்கட்டமா 700 கோடி கொடுத்து நானே நேரில் வந்து உங்களுடைய பகுதிக்கு வந்து அந்த காவிரி குண்டாறு திட்டத்தை துவக்க வைத்தேன். இந்த திட்டம் நிறைவேறப்பட்டிருந்தால் உங்க கண்மாய்கள்லாம் நீர் நிரம்பி நிலத்து நீர் உயர்ந்து வேளாண்மைக்கு தேவையான நீர் கிடைச்சிருக்கும், குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைச்சிருக்கும், குடிநீர் பிரச்சனை இருந்திருக்காது. அப்படிப்பட்ட அற்புதமான திட்டத்தை முடக்கிய அரசு தேவையா? இன்றைக்கு அந்த திட்டம் மட்டும் பயன் வந்திருந்தா.